வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் சந்திரன் இணைவு. இந்த புதன் சந்திரன் இணைவில் எந்த மாதிரியான ஒரு பொது பலன்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. புதன் சந்திரன் இணைவு என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்களை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு புதனும் சந்திரனும் இணைவது, இரண்டாவது பாயிண்ட்டு நீச்ச சந்திரனோடு புதன் இணைவது, மூன்றாவது பாயிண்ட்டு நீச்ச புதனோடு சந்திரன் இணைவு. இந்த மாதிரியான அமைப்பில் புதனும் சந்திரனும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருந்ததுன்னா இவங்களுக்கு எந்த மாதிரியான பொது பலன்கள் இருக்கும் அப்படின்னா, ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப வெள்ளை மனம் படைத்தவர்கள், ரொம்ப வெகுளித்தனம் கொண்டவர்கள், ஈஸியாக எல்லாத்து மேலேயும் அன்பு வைக்கிறது, எல்லாத்தையும் என்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறது, அதுக்கப்புறம் ரொம்ப ஏமாந்துட்டோமேன்னு சொல்லி மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுறது, இதெல்லாம் இவங்களுக்கே உரிய குணம் அல்லது இவங்களுக்கே உரிய விதி அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த இணைவு தரக்கூடிய நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து சிறு வயதிலேயே இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் மற்றவர்களால் ஏற்படக்கூடும். மேலும் வந்து கழுத்து மற்றும் கைவிரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது உருவாகக்கூடும். தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் கூட சில நேரங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆக இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட ஒரு நோய்கள் வந்து இவங்களுக்கு உருவாகுது அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க ஆரம்ப காலத்திலேயே ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டாங்கன்னா அதை க்யூர் பண்ணிக்க முடியும். அதே போல் நட்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்க ஈஸியாகவே நம்பி ஏமாறக்கூடிய டைப்புங்கிறதுனால ஒருத்தருடைய நட்பாகட்டும் அல்லது காதலாகட்டும் இது நமக்கு அவசியம்தானா, இந்த நபரோடு நாம் வந்து பழகுவது நமக்கு சரிதானா அப்படிங்கிறத முடிவு செய்த பிறகு இவங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையோடு அந்த நட்பை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா அது ரொம்ப இவங்களுக்கு நன்மை அளிக்கும். வெகுளித்தனம், வெள்ளை மனம் எல்லாமே வந்து அவசியம்தான் வாழ்க்கையில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட எல்லா இடங்கள்லையும் எல்லா நேரங்களையும், அதுவும் இந்த கால சமுதாயத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏமாற்றம் அதிகமாக தான் அடைய வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.